வணக்கம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து தமிழ். அதில் வந்து சொல்லகராதி வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து நம்ம என்னெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஒரு பொருள் தரும் பல சொற்கள் இருக்குது, அதை பார்க்க போகிறோம். அதே போல் பல பொருள் தரக்கூடிய ஒரு சொல் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். அடுத்தது ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொல் என்ன இருக்குது, மூணு தலைப்பும் வந்து நம்ம வந்து இதில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஒரு பொருள் தரும் பல சொற்கள், பல பொருள் தரும் ஒரு சொல். ஸோ அடுத்தது வந்து அந்த சொல்லுக்கு இணையான வேறு சொல் எதனா இருக்கா அப்படின்றது அந்த மூணுத்தையுமே நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு பொருள் குறித்த பல சொற்கள் என்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஒரு பொருளுக்கு பல சொற்கள் இருக்கும்ல, ஸோ அதை மட்டும் நம்ம பார்க்க போறோம். இந்த உலகம் இருக்குது, இந்த உலகத்துக்கு வந்து என்னெல்லாம் சொற்கள் இருக்குது அப்படின்னு பார்க்க போகலாம். ஞாலம் அப்படின்னாலும் உலகம்தான், நிலம், பூ உலகம், தரணி, பார், புவி, நானிலம், வையம், இது எல்லாமே எதை குறிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா உலகம் அப்படின்றது குறிக்கிறது. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மேகத்தை குறிக்கக்கூடிய சொற்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது முகில், எழில், கொண்டல், மஞ்சு. ஸோ இது எல்லாமே மேகத்தை குறிக்கும். அடுத்தது அரசனை குறிக்கக்கூடிய பல சொற்கள் பார்க்கலாம். கோ அப்படின்னாலும் அரசன் தான், மன்னன், வேந்தன், கொற்றவன். ஸோ இது எல்லாமே வந்து எதை குறிக்கும் அப்படின்னா அரசனை குறிக்கக்கூடிய சொற்கள். அடுத்தது மிகுதியை குறிக்கக்கூடிய சொற்கள் வந்து சால, தவ, நனி, கூர், கழி, இது எல்லாமே எதை குறிக்கும் அப்படின்னா மிகுதி அப்படின்ற ஒரு பொருளை குறிக்கும். அடுத்தது வந்து பேசு. ஸோ இந்த பேசுன்றதுக்கு வேறு சொல் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது கூறு, விளம்பு, மொழி, இயம்பு, உரை. ஸோ இது எல்லாமே வந்து எதை குறிக்கும் அப்படின்னா பேசுன்றத பொருளை குறிக்கிறது. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வந்து சூரியனை குறிக்கக்கூடிய சொற்கள் என்ன பார்க்கும்பொழுது ஞாயிறு, கதிரவன், பரிதி, பகலவன், வெய்யோன், ஆதவன். ஸோ இது எல்லாமே எதை குறிக்கும் அப்படின்னா சூரியனை குறிக்கக்கூடியது. அடுத்தது பண் அப்படின்னு சொல்கிறோம்ல, இசைன்னு சொல்கிறோம்ல, ஸோ அதை பற்றி சொல்லக்கூடியது. இசைனாலும் சரி, பாடல் அப்படின்னாலும் சரி, ஓசை அப்படின்னாலும் அது எதை குறிக்கும் அப்படின்னா பண்ணுன்றது குறிக்கும். அடுத்தது குழந்தையை குறிக்கக்கூடிய சொற்கள் பார்த்தோம்னா பிள்ளை, குழவி, மகவு, சேய். ஸோ இது எல்லாமே வந்து எதை குறிக்கும் அப்படின்னா வந்து குழந்தையை குறிக்கக்கூடியது. அடுத்தது சொல்லுதல். சொல்லுதல்ல சொல்லக்கூடிய வேறு சொற்கள் அப்படின்னு பார்க்கும்போது பேசுதல், விளம்புதல், உரைத்தல், மொழிதல், செப்புதல், கூறல், இயம்பல், இது எல்லாமே எதை குறிக்கும் அப்படின்னா சொல்லுதலை சொல்லக்கூடியது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கடலை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள் பார்த்தோம்னா ஆழி, ஆர்கழி, முன்னீர், வாரணம், பவ்வம், பறவை, புணரி. ஸோ இது எல்லாமே எதை குறிக்கும் அப்படின்னா கடல்ன்ற ஒரு சொல்லை குறிக்கக்கூடியது. அடுத்தது அழகு அப்படின்ற சொல்லை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள் வந்து பொலிவு, எழில், வனப்பு, அணி, கவின், இது எல்லாமே எதை குறிக்கும் அப்படின்னா அழகுன்ற சொல்லை குறிக்கக்கூடியது. ஸோ அடுத்தது வந்து இரக்கம். இந்த இரக்கத்தை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள்னா அருள், பரிவு, கருணை, இது எல்லாமே வந்து இரக்கத்தை குறிக்கக்கூடியது. அடுத்தது கிளியை சொல்லக்கூடிய வேறு சொற்கள் பார்த்தோம்னா தத்தை, சுகம், கிள்ளை, இது எல்லாமே இது எதை குறிக்கும் அப்படின்னா கிளியை குறிக்கக்கூடியது. அடுத்தது மலையை குறிக்கக்கூடிய சொற்கள் அப்படின்னு பார்க்கும்போது வெறுப்பு, சிலம்பு, பொறுப்பு, குன்று. ஸோ இது எல்லாமே எதை குறிக்கும் அப்படின்னா மலையை குறிக்கக்கூடியது. அடுத்தது பாம்பை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள் பார்க்கும்பொழுது உரகம், பனி, பன்னகம், பாந்தல், இது எல்லாமே எதை குறிக்கும் அப்படின்னா வந்து பாம்பை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள்.
அடுத்தது மலை குகையை குறிக்கக்கூடிய சொற்கள் பார்க்கும்பொழுது பிலம், முழை. ஸோ இது எல்லாமே இது எதை குறிக்கணும்? மலை குகையை குறிக்கக்கூடியது. நூலை குறிக்கக்கூடிய சொற்கள் பார்க்கும்பொழுது ஏடு, ஓலை, சுவடி, தூக்கு, பணுவல், புத்தகம். இது எல்லாமே எதை குறிக்கும் அப்படின்னா நூலை குறிக்கக்கூடியது. அடுத்தது வந்து புத்தக சாலையை குறிக்கக்கூடிய சொற்கள் அப்படின்னு பார்க்கும்போது பண்டாரம், சரஸ்வதி, அப்புறம் பண்டாரம், ஏடகம், புத்தக பண்டாரம், சுவடிச்சாலை. ஸோ இது எல்லாமே எதை குறிக்கணும்? புத்தகச்சாலையை குறிக்கக்கூடியது. அடுத்தது தாமரையை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள்னா கமலம், கஞ்சம், முளரி, பங்கயம். இது எல்லாமே வந்து தாமரை குறிக்கக்கூடிய சொற்கள். அடுத்தது தன்மை அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த தன்மை குறிக்கக்கூடியதுன்னு பார்த்தோம்னா குளிர்ச்சி, சாந்தம், மென்மை. இது எல்லாமே வந்து தன்மையை குறிக்கக்கூடியது. அதை குளிர்ச்சின்னு சொல்லுவோம்ல அது. அடுத்தது தானம் குறிக்கக்கூடிய சொற்கள் பார்க்கும்போது கொடை, ஈகையெல்லாம் தானத்தை குறிக்கும். அடுத்ததாக வந்து அரண், நம்ம பாதுகாப்புன்னு சொல்லுவோம். ஸோ அதை குறிக்கக்கூடியதுன்னு பார்த்தா மதில், பாதுகாப்பு, கோட்டை. இது எல்லாமே எதை குறிக்கணும்னா அரணை குறிக்கக்கூடியது. அடுத்தது கணம். ஸோ இந்த கணத்தை குறிக்கக்கூடியதுல பாரம், பலு, சுமை, இது எல்லாமே வந்து கணம்னு வரும். அடுத்தது வந்து வளத்தை குறிக்கக்கூடிய சொற்கள் பார்க்கும்போது செல்வம், செழிப்பு, மிகுதி. இதெல்லாம் எதை குறிக்கும்னா வளத்தை குறிக்கக்கூடியது. அடுத்தது சொல்லை குறிக்கக்கூடியது. இந்த சொல்லை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள் பார்த்தோம்னா பதம், கிளவி, மொழி. இது எல்லாமே எதை குறிக்கும்னா சொல் அப்படின்றத குறிக்கும். அடுத்தது கப்பலை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள்னா வங்கம், அம்பி, நாவா. இது எல்லாமே எதை குறிக்கும்னா கப்பலை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள். அடுத்தது ஏய் அப்படின்றத குறிக்கக்கூடியது என்னோடு கூடு, பொருந்து, சேர். ஸோ இது எல்லாமே இது எதை குறிக்கும்னா ஏய்ன்றது குறிக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மலர்ந்தன. ஸோ இது குறிக்கக்கூடியதுன்னா அவிழ்ந்தன, அலர்ந்தன, நெகிழ்ந்தன, வெண்டன, விரிந்தன, கொண்டன. ஸோ இதெல்லாம் எதை குறிக்கும் அப்படின்னா மலர்ந்தன அப்படின்றத குறிக்கும். அடுத்தது சோறு குறிக்கக்கூடிய வேறு சொற்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா வந்து ஸோ சோறுக்கு வந்து அடிசில் சொல்லலாம், அமலை, ஐனி, உண்டி, உணா, ஊன், கூழ், சுன்றி, துற்றி, பதம், பாத்து, பாலிதம், புகா, புழுக்கள், புற்கை, பொம்மல், மடை, மிசை, மிதவை, மூரல், வல்சை. ஸோ இது எல்லாமே எதை குறிக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா சோறு அப்படின்ற அந்த சொல்லை குறிக்கக்கூடியது. அடுத்தது காடு அப்படின்ற சொல்லை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கா அப்படின்னு சொல்லுவாங்க, கால் சொல்கிறாங்க, கான், கானகம், அடவி, அரண், ஆரணி, புறவு, பொற்றை, பொழில், தில்லம், அழுவம், இயவு, பழவம், முளரி, வள்ளை, விடர், வியல், முதை, மிளை, இரும்பு, சுரம், பொச்சை, பொதி, மொழி, அரில், அரல், பதுக்கை, கணையம். ஸோ இது எல்லாமே எதை குறிக்கக்கூடியதுன்னா காடுன்ற சொல்ல குறிக்கக்கூடியது. நல்லா பார்த்து வச்சுக்கணும், இது அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின்.
அடுத்தது வந்து மரக்கலத்தை குறிக்கக்கூடியது பார்த்தோம்னா கப்பல், களம், கட்டுமரம், நாவாய், படகு, பரிசில், புனை, தோணி, தெப்பம், திமில், அம்பி, வங்கம், மிதவை, ஃபக்ரி, ஓடம். ஸோ இது எல்லாமே வந்து மரக்கலத்தை குறிக்கக்கூடியது. ஸோ இதில் வந்து மரக்கலம் அடிக்கடி கேட்டிருக்காங்க, காடும் வந்து அடிக்கடி கேட்டிருக்காங்க, அதையும் பார்த்து வச்சுக்கணும் நம்ம வந்து. ஸோ அடுத்தது வந்து யானையை குறிக்கக்கூடியது கயம், வேழம், களிறு, பிளிறு, கலபம், மாதங்கம், கைமா, வாரணம், அஞ்சனாவதி, அத்தி, அத்தினி, அரசுவா, அல்லியன், அனுபமை, ஆணை, இபம், இரதி, குஞ்சரம், வவ்விலங்கு, கரி, அஞ்சனம். ஸோ இது எல்லாமே வந்து யானையை குறிக்கக்கூடியது, அதையும் பார்த்துக்கணும். அடுத்தது கடலை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள் பார்க்கும்போது அரளை, அரி, அலை, அழுவம், அலம், அலக்கர், ஆர்கலி, ஆழி, ஈண்டு நீர், உவரி, திரை, பானல், பெருநீர், சுழி, நீராழி, புணர்ப்பு, தென்னீர், பவ்வம், முன்னீர், வரி, ஓதம், வளையம். இது எல்லாமே எதை குறிக்கும் அப்படின்னா கடலை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள். அடுத்தது காற்றை குறிக்கக்கூடியதுன்னு பார்த்தோம்னா வலி, தென்றல், புயல், சூறாவளி, வாயு. இது எல்லாமே எதை குறிக்கும்னா காற்றை குறிக்கக்கூடியது. அடுத்தது பூவின் நிலைகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா அரும்பு, போது, மலர், வி, செம்மல். ஸோ இது எல்லாம் எதை குறிக்கக்கூடியது? பூவினுடைய நிலைகளை குறிக்கக்கூடியது. அடுத்தது கப்பல் செலுத்துபவரை குறிக்கக்கூடியதுன்னு பார்த்தோம்னா கப்பலோட்டி சொல்லுவாங்க, மாலுமி, மீகாமன், நீகான். இது எல்லாமே வந்து கப்பலை செலுத்துபவரை குறிக்கக்கூடியது. அடுத்தது ஓவியம் குறிக்கக்கூடியது பார்த்தோன்னா ஓவு, ஓவியம், ஓவம், சித்திரம், படம், படாம், வட்டிகை செய்தி. இது எல்லாம் எதை குறிக்கணும்னா ஓவியத்தை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள். ஸோ அடுத்தது வந்து ஓவியம் வரைபவரை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது கண்ணுள் வினைஞர், ஓவிய புலவர், ஓவமாக்கல், கிளவி வல்லோன், சித்திரக்காரர், வித்தகர். இது எல்லாமே எதை குறிக்கணும்? ஓவியம் வரைபறை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள். அடுத்தது ஓவிய கூடத்தை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள் பார்த்தோம்னா எழிதெழில் அம்பலம், சித்திர அம்பலம், சித்திரக்கூடம், சித்திர மாடம், சித்திர மண்டபம், சித்திர சபை. ஸோ இது எல்லாமே எதை குறிக்கிறது அப்படின்னு பார்த்தோம் ஓவிய கூடத்தை குறிக்கக்கூடியது. ஸோ அடுத்தது அடிவகையை குறிக்கக்கூடியது பார்த்தோம்னா தாள், தண்டு, கோல், தூறு, தட்டு அல்லது தட்டைன்னு சொல்லக்கூடியது, கழி, கழை, அடி. ஸோ இது எல்லாமே வந்து அடிவகையை குறிக்கக்கூடியது. அடுத்தது இந்த கிளை பிரிவுகளை குறிக்கக்கூடியதுன்னு பார்த்தோம் அப்படின்னா கொம்பு அல்லது கொப்புன்னு சொல்லுவாங்க. கிளை, சினை, போத்து, குச்சி, இணுக்கு இதெல்லாம் வந்து கிளைகளுடைய பிரிவுகளை குறிக்கக்கூடியது. அடுத்தது இந்த காய்ந்த தாவரத்தினுடைய பகுதிகளை குறிக்கக்கூடியதுன்னு பார்த்தோம்னா சுள்ளி, விறகு, வெங்கழி, கட்டை. இதெல்லாம் வந்து காய்ந்த தாவரத்தினுடைய பகுதிகளை குறிக்கக்கூடியது. அடுத்தது வந்து இலை வகைகளை குறிக்கக்கூடியது பார்த்திங்கன்னா வந்து தாள், தோகை, ஓலை, இலை, சண்டு, சருகு. இது எல்லாமே எதை குறிக்கும் அப்படின்னா இலை வகைகளை குறிக்கக்கூடியது. அடுத்தது கொழுந்து வகைகளை குறிக்கக்கூடியது பார்த்தா துளிர் அல்லது தளிர்னு சொல்லுவாங்க, முறி அல்லது கொழுந்துன்னு சொல்லுவாங்க, குருத்துன்னு சொல்லுவாங்க. அடுத்தது கொழுந்தாடை. இதெல்லாம் எதை குறிக்கும்னா கொழுந்து வகைகளை குறிக்கக்கூடியது.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பூவின் நிலைகள் இப்போ தான் நம்ம பார்த்தோம். அதே போல் அரும்பு, போது, மலர், வி, செம்மல். ஸோ இது எல்லாமே பூவின் நிலைகள் ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். அடுத்தது பிஞ்சு வகைகளை குறிக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா பூம்பிஞ்சு, பிஞ்சு, வடு, முசு, கவ்வை, குறும்பை, முட்டு குறும்பை, இளநீர், நுழாய், கருக்கள், கச்சல் இது எல்லாமே வந்து இளமை வகை, அதாவது பிஞ்சு வகைகளை குறிக்கக்கூடியது. அடுத்தது வந்து குலை வகைகளை குறிக்கக்கூடியது பார்க்கும்பொழுது கொத்து, குலை, தாறு, கதிர், அழகு அல்லது குரல், சீப்பு இது எல்லாமே வந்து குலையாக இருக்கிறதுன்னு சொல்கிறோம்ல, குலை வகைகளை குறிக்கக்கூடியது. ஸோ அடுத்தது கெட்டுப்போன காய்கனிகளை குறிக்கக்கூடியது பார்த்தோன்னா வந்து சூம்பல்னு சொல்லுவாங்க, சிவியல், சொத்தை, வெம்பல், அழியல், அழுகல், சொண்டு, கோட்டான்காய் அல்லது கூகைக்காய்னு சொல்லுவாங்க, தேரைக்காய், அள்ளிக்காய், ஒல்லிக்காய். ஸோ இது எல்லாமே வந்து கெட்டுப்போன காய்கனிகளை குறிக்கக்கூடிய சொற்கள். அடுத்தது பழத்தோல் குறிக்கக்கூடிய வேறு வகை சொற்கள் பார்க்கும்பொழுது ஓடு, தோழி, தோல், தோடு, குடுக்கை, மட்டை, உமி, கொம்மை இது எல்லாமே வந்து பழத்தோலை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள். அடுத்தது மணி வகைகளை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள் கூலம், பயறு, கடலை, விதை, கால், முத்து, கொட்டை, தேங்காய், முதிரை இதெல்லாம் வந்து மணி வகைகளை குறிக்கக்கூடியது. அடுத்தது இளம் பயிர் வகைகளை குறிக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா வந்து நாற்று, கன்று, குருத்து, பிள்ளை, குட்டி, மடலி அல்லது வடலி, பைங்கூழ் இது எல்லாமே வந்து இளமை பயிர் வகைகளை குறிக்கக்கூடியது. அடுத்தது வந்து பார்த்தா நீர்நிலைகளை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள் பார்க்கும்பொழுது அகழி, அருவி, ஆழிக்கிணறு, ஆறு, இளஞ்சி, உரைக்கிணறு, ஊருணி, ஊற்று, ஏரி, கட்டுக்கிணறு, கடல், கண்மாய், குண்டம், குண்டு, குமிழி, ஊற்று, கூவல், கேணி, புனர்குளம், பூட்டை கிணறு இது எல்லாமே இந்த நீர்நிலைகளை குறிக்கக்கூடிய சொற்கள். அடுத்தது நூல் என்னும் பொருள் தரும் பல சொற்கள் பார்க்கும்பொழுது இந்த புத்தகத்துக்கு வேறு என்ன சொற்கள் இருக்கு பார்த்தோம்னா ஏடுன்னு சொல்லுவாங்க, ஓலை, சுவடி, தூக்கு, பணுவல் எல்லாமே வந்து புத்தகத்தை சொல்லக்கூடிய வேறு சொற்கள். அடுத்தது புத்தக சாலை என்னும் பொருள் தரும் பல சொற்கள் இருக்குது, அதுக்கு சொல்லியிருக்காங்க இங்கே வந்து பண்டாரம், சரஸ்வதி பண்டாரம், புத்தக பண்டாரம், ஏடகம், சுவடிச்சாலை இது எல்லாமே வந்து புத்தகச்சாலை அப்படின்ற பொருள் தரக்கூடிய பல சொற்கள். அடுத்தது அகராதின்னு சொல்லியிருக்காங்களா, நம்ம அறிஞர்கள் பொருள் சொல்லுவோம்ல, ஸோ அது மாதிரி வந்து அகராதியை வந்து சொல்லியிருக்காங்க. அந்தந்த சொல்லுக்கு என்ன அகராதின்னு நம்ம பார்க்க போகிறோம். அவல் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெல், இடியல், விளைநிலம், பள்ளம், குளம்னு சொல்லுவாங்க. அடுத்தது அடவின்றது நமக்கு தெரியும், காடு. அடுத்தது சுவல் அப்படின்னா பிடரி, தோல், மேடு, முதுகுன்னு சொல்லுவாங்க. அடுத்தது பழனம் அதுக்கு வந்து வயல், பொய்கை அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்தது புறவு அப்படின்னா புறா, காடு, பயிரிடும் நிலம், முல்லைக்கொடின்னு சொல்லக்கூடியது அந்த புறவு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது அகன் சுடர்னா உள்ள சுடரு, ஆர்கலின்னா கடல், மழைன்னு சொல்லுவாங்க. ஸோ அடுத்தது கொடுவாய்னா நமக்கு தெரியும், ஒரு வகை கடல் மீன் அது. கோட்டுவாய் அப்படின்றது வந்து வட்டார வழக்கு. திருவில் அப்படின்றது அழகான வானவில்னு அர்த்தம். அவிர்தல் அப்படின்னா ஒளிர்தல்னு அர்த்தம். அழல் அப்படின்னா நெருப்பு, கோபம், உரைப்புன்னு சொல்லுவாங்க. அடுத்தது உவா அப்படின்னா முழுநிலா, கடல், இளமை, யானை குறிக்கக்கூடியது. அடுத்தது கங்குல் அப்படின்னா இரவு, எல்லை. அடுத்தது கனலி அப்படின்னா சூரியன் அர்த்தம்.
அடுத்தது மன்றல் அப்படின்னா திருமணம்னு அர்த்தம். அடிச்சுவடு அப்படின்னா அடித்தடம்னு அர்த்தம். அகராதின்னா நிகண்டு, சொற்பொருள்னு சொல்லக்கூடியது. தூவல் அப்படின்னா மழை, இறகு, சித்திரக்கோள், தளிர், எழுதுகோள்னு பொருள் இருக்குது. அடுத்தது மருள் அப்படின்னா பயம்னு அர்த்தம். தாள் அப்படின்னா நாக்குன்னு தெரியும். உழுவை அப்படின்னா புலி, பெருமைன்னு இருக்குது. அகவுதல் அப்படின்னா அழைத்தல்னு சொல்லுவாங்க, ஆடல்னு சொல்லுவாங்க. ஏந்தெழில் அப்படின்னா மிகுந்த அழகுன்னு அர்த்தம். அணிமை அப்படின்றது சமீபம். மிரியல் அப்படின்னா மிளகுன்னு அர்த்தம். வருத்தனை அப்படின்றது பிழைப்பு ஊதியம் மற்றும் தொழில்னு சொல்லலாம். அதசி அப்படின்னா சணல்னு அர்த்தம். துரிஞ்சல் அப்படின்னா வௌவால், உசில மரம், சீக்கரின்னு சொல்லக்கூடியது. ஸோ ஆசுகவினா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வந்து மற்றவர்கள் சொல்லும் ஆசுகளை வைத்து கொண்டு உடனே பாடும் கவிதை. ஸோ அதுதான் ஆசுகவினா, பாடுன்னு சொன்னவனே பாடுறவங்க தான் ஆசுகவி. அடுத்தது மதுரை கவி அப்படின்னா வந்து காதுக்கும் கருத்துக்கும் இனிமையாக பாடப்படும் கவிதை. ஸோ இதுதான் முக்கியமானது. இனிமையான பாடுறவங்க தான் வந்து மதுரை கவின்னு சொல்லுவாங்க. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது சித்திரக்கவின்றது வந்து ஓவியத்துள் உள்ளடக்கி பாடும் கவிதை. ஸோ ஓவியத்துக்குள் உள்ளடக்கி பாடக்கூடிய கவிதைக்கு பேர் சித்திரக்கவின்னு சொல்லுவாங்க. வித்தார கவினா மெய்யை வந்து பொய்யாக்கியும் பொய்யை வந்து மெய்யாக்கியும் பாடும் பாடல் தான் வந்து வித்தார கவின்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது குணத்தான் அப்படின்னா நற்குணம் கொண்டவன் அர்த்தம். செவ்வை அப்படின்னா நேர்மை மிகுதின்னு அர்த்தம். நகல் அப்படின்னா படி பிரதின்னு சொல்லுவாங்க. பூட்கை அப்படின்னா மன உறுதின்னு அர்த்தம். வலிமை, சிங்கம், யானைன்னு அர்த்தம். அதுக்கு வந்து நயவாமை அப்படின்னா விரும்பாமைன்னு அர்த்தம். கிளத்தல் அப்படின்னா புலப்பட கூறுதல், விதந்து கூறுதல்னு சொல்லுவாங்க. கேழ்ப்பு அப்படின்னா நன்மைன்னு அர்த்தம். செம்மல்னா தலைமை, செந்நிறம்னு சொல்லுவாங்க. கந்தி அப்படின்னா மணப்பொருள், கந்தகம், கமுகுன்னு சொல்லுவாங்க. நெடில், நீளம், நெட்டெழுத்து, மூங்கில்னு சொல்லுவாங்க. பாலி அப்படின்னா ஒரு மொழி, ஆலமரம், கல்லுன்னு சொல்லுவாங்க. அடுத்தது மகி அப்படின்னா பூமி, பசுன்னு சொல்லுவாங்க. அடுத்தது கம்புல் அப்படின்னா வானம்பாடி, நீர்ப்பறவை. ஸோ அடுத்தது வந்து கைச்சாத்து அப்படின்னா கையெழுத்து, பொருட்பட்டின்னு சொல்லக்கூடியது. இயவை அப்படின்னா வழி, காடு, துவரை, மூங்கில் அரிசி. ஸோ இது எல்லாமே வந்து இயவைன்னு சொல்லுவாங்க. சந்தப்பேழை அப்படின்னா சந்தனப்பெட்டி. சிட்டம் அப்படின்றது பெருமை, நீதி. தகழ்வு அப்படின்னா வீண் ஆடம்பரம். பௌரி அப்படின்னா பெரும். இமிழ்தல் அப்படின்னா ஒளித்தல். இசைவுன்னா அனுமதி. துவனம் அப்படின்னா ஒளி. தபலை அப்படின்னா மின்னல், திப்பிலி, மன திட்பமற்றவள் அப்படின்னு சொல்லக்கூடியது. துகலம் அப்படின்னா பங்கு. அரங்கு அப்படின்னா இடம், நாடகசாலை, அறை, சபைன்னு சொல்லுவாங்க. ஒற்பம் அப்படின்னா அறிவு, வளமை, ஒளின்னு சொல்லுவாங்க. கான் அப்படின்னா காடு. பொருணர் அப்படின்றது போர் வீரர். பறைகளை முழக்கி பாடியாடும் கலைஞருக்கு பேர் வந்து பொருணர்னு சொல்லுவாங்க. எங்கள் அப்படின்னா அமுதம், அகவல். கிடுகி அப்படின்னா சாளரம்னு சொல்லக்கூடாது, சன்னல்னு சொல்லுவோம். தாமதம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நேரம் தாண்டி செய்தல், மந்தகுணமாக இருக்கிறது தாமதம்னு சொல்லுவாங்க. பான்மை அப்படின்னா பண்புன்னு அர்த்தம். பொறி அப்படின்றது வரி, அடையாளம், விதி அப்படின்னு சொல்றது. அடுத்தது வந்து ஈகைன்றது கொடை. குறும்பு அப்படின்னா ஊர், குறுமை, பகைவர், வலிமை, விஷம்னு சொல்லக்கூடியது. அடுத்தது கோன் அப்படின்னா மன்னன்னு சொல்லுவாங்க, தலைவன்னு சொல்லுவாங்க. புகழ் அப்படின்னா விருப்பம். மொயம்பு அப்படின்னா வலிமை, தோல்னு சொல்லுவாங்க. பயம் அப்படின்றது பறவை, வெற்றி, குதிரை, நீர், சிங்கம் சொல்லக்கூடியது. ஓதம் அப்படின்னா ஞானம், கடல் நீர், நீர்மட்டத்தில் தோன்றும் ஏற்றத்தாழ்வு ஓதம்னு சொல்லுவாங்க. அடுத்து பொழிதல்னா செழித்தல்னு அர்த்தம்.
துலக்கம் அப்படின்னா விளக்கம், தெளிவுன்னு சொல்லுவாங்க. நடலை அப்படின்னா துன்பம், பொய்மைன்னு சொல்லுவாங்க. அடுத்தது குரிசில் அப்படின்னா தலைவன் அர்த்தம். நயம் அப்படின்னா மேன்மை, இன்பம், அழகு, திறன்னு சொல்லுவாங்க. தலையலி அப்படின்னா கருணை, முகமலர்ந்து இனிய கூறுதல்னு அர்த்தம். உய்தல் அப்படின்னா பிழைத்தல், நீங்குதல்னு சொல்லுவாங்க. இருசு அப்படின்னா நேர்மை, மூங்கில்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் பார்த்தது வந்து சொல்லகராதியில் வந்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள் பார்த்துருக்கோம், பல பொருள் தரும் ஒரு சொல்லை பார்த்துருக்கோம், ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொல்கள் வந்து பார்த்துருக்கோம். இதுதான் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான தகவல் எல்லாமே தொகுத்து கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இதிலிருந்து தான் கண்டிப்பாக கேள்விகள் வரும். ஸோ இது படித்து பயன்பெறுங்க. அது மட்டும் இல்லாமல் திரும்ப திரும்ப இந்த வீடியோ நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஈஸியாகவே வந்து மனப்பாடம் ஆகிடும். ஸோ மைண்டில் வந்து ஈஸியாக ஸ்டோர் ஆகிடும். இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.